டான்ஸ் ஆடின சாங்கே படம் மாதிரி லூப்ல போட்டு பார்ப்பானுங்க பசங்க. படம் நடிச்சிருக்கீங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஓகே, எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? நடிச்ச experience?
Firstly, hi everyone. Wow, thank you so much for all the love. நீங்க எல்லாம் கத்தும் போது எனக்கு லைட்டாக கூஸ் பம்ப்ஸ் வருது. Thank you.
சரி, நான் கூட டீசர்ல பார்த்தேன், நீங்க ஏதோ நிலால இருக்கிறீங்க, ராக்கெட்ல போயிட்டீங்களா?
படம் பாருங்க தெரியும்.
இப்படிலாம் வந்து ஒருத்தவங்க அது வேற எட்டி எட்டி வேற பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆமா, ஒரு லேடி போய் மாட்டிட்டாங்க, அது மாதிரி நீங்க போயிட்டீங்களா ராக்கெட்ல? ராக்கெட்ல போய் மாட்டிட்டீங்களா? சொல்ல மாட்டீங்க, சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதான் கதை அதான்.
ஆனா நாங்க கேட்போம், ஏன்னா எங்களுக்கு அதுதான் வேலை.
தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாதீங்க, நான் ஏதோ ஆல்ரெடி போகிறேன்.
சரி, இந்த படத்துல பிரீத்தி என்ன மாதிரியான ஒரு கதாபாத்திரம்? நல்ல பிள்ளையா, நாட்டியா?
Firstly, all of you have to excuse me, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஸோ தொண்டையெல்லாம் கட்டியிருக்கு
ஐயோ, என்னாச்சு? ஓகோ, ஃபீவரா?
கொஞ்சம்.
கொஞ்சம் ஃபீவர். ஐயோ,
But it's okay, I wanted to be here. My character is, I think இந்த மூவியோட கதையே வந்து நம்ம ஸ்கூல், காலேஜ், ஏர்லி டுவெண்ட்டீஸில் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணுறோம். There are sweet emotions, some bitter emotions. இதெல்லாம் கோ த்ரூ பண்ணி சும்மா ஒரு feel good movie. So I'm sure தியேட்டர்லேருந்து வெளியே வரும்போது எல்லாருமே you would have had a good laugh and you would feel good. And I'm very happy to be a part of a project like that. And then the team is also very young and passionate. So that's great for me. I'm very happy to be here.
சரி, ஓகே. படம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்க டீம்லயே நீங்க யாரை மிஸ் பண்ணீங்க?
படம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க.
போயிட்டு இருக்குல்ல, அப்போ வீட்டுக்கு போனோடனே ஐயோ ஒண்ணு கொஞ்சம் நேரம் இருந்திருக்கலாமே ஷூட்டிங்ல அப்படின்னா உங்களை யார் வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட டைம் ஸ்பெண்ட் ஜாலியாக நிறைய பண்ணிருப்பீங்க? இப்போ தமன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அவரும் வந்து இப்போ ஷூட்டிங் முடிச்சு வீட்டுக்கு போகும்போது அழுவோம், ஐயோ அடுத்த வாரம் தான் பார்ப்போமா அப்படின்னு சொல்லி. அது மாதிரி யாரை மிஸ் பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
உண்மையை சொல்லணும்னா நாங்கள் எல்லாரும் டெய்லி சேர்ந்து தான் லஞ்ச் சாப்பிடுவோம்.
ஓகே,
வந்து ஷூட்டிங் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்தே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து, படமுமே அப்படிதான். ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸாகவே லஞ்ச் சாப்பிட்டு. ஸோ எல்லாரோடையுமே நான் ஈக்குவலி ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்கேன்.
சரி, பிரீத்தியோட டான்ஸை இந்த படத்துல பார்க்கலாமா?
எனக்கு ஆனஸ்ட்லி எனக்கு தெரியல, இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
இருக்கா டான்ஸ்? இருக்கா? இங்க இல்ல, படத்துல இருக்கா?
இது வரைக்கும் இல்லை, ஆனால் இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
என்னாச்சு விரல்ல கட்டு போட்டிருக்கீங்க?
தெரியல, நீங்கள் சொன்னால். இல்லை, ஒரு ஷூட் பண்ணும்போது விரல் உடஞ்சிருச்சு.
விரல் உடஞ்சிச்சா?
ஆமா, ஜுரத்துல வர கட்டு போட்டு வர இவ்வளோலாம் டெடிகேஷனா இருக்காதம்மா. சரி சரி, ஓகே. பசங்களுக்கெல்லாம் வந்து நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு நீங்க போய் மாத்திரை போட்டு தூங்குங்க.
Thank you, thank you guys for all your love. Love you all. Thank you.
Thank you, thank you.
சார்தே கேளுங்க கேள்வியெல்லாம். ஓகே.
25 வருஷம்.
சார் ஆல்ரெடி நடுங்குறாரு. டோலோ 650 போட்டு தான் எழுதிருக்கு.
அவர் அப்பயே அங்கேயே சொல்றாரு, தம்பி நான் மேலலாம் வரமாட்டாங்க, நீங்க டேரக்டருக்கு நீங்க வந்து ஏதாவது பேசணுங்க.
நான் சொன்னேன், நீங்க இன்னும் நல்லா மேல மேல வரணும்.
ஓகே, 22 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஒரு சேஞ்சுக்கு நடிப்போம்னு வந்தீங்களா, இல்லை வந்து போர் அடிக்குதுன்னு வந்தீங்களா, இல்லை டேய் வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்களா?
இல்ல, இவர் பயங்கரமா என்னை வந்து ஒரு அன்பாக ஒரு கன்வின்ஸ் பண்ணி ஒரு மாதிரி பண்ணிட்டாரு. அது ஒரு பண்ணிட்டார், பேஜார் பண்ணிட்டாரு. அப்புறம் ஒரு மாதிரி கன்வின்சிங்கா உங்களுக்கு பேரு நிஹாரிகா, உங்களுக்கு ஜோனிதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு பில்டப்லாம் கொடுத்தாரு. ஆனா Akash is such a sweet person. ஏன்னா ஒரு எனக்கு ஆகாஷ்குள்ள ஒரு கௌதம் மேனன் அண்ட் ஒரு நம்ம ஜீவா டைரக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புது மிக்ஸான ஒரு நீங்க இருங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிக்ஸ் திருப்பி வரோம். அப்புறம் இந்த டைட்டில், இந்த ஒரு டீசர் முன்னாடி ஒன்று பண்ணி அனுப்பிச்சாங்க. So extremely impressed with whole film.
Okay, Akash bro, தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய ப்ராஜெக்டை ப்ரொடியூஸும் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த சைடு டைரக்ஷனு என்ன, எப்போதான் வீட்டுக்கு போறீங்க? வீட்டுக்குலாம் போறீங்களா?
படம் எப்பயோ எடுத்துட்டோம், அதனால்
சரி, ஓகே. ஒன் சைடு முரளிகள் நிறைய இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
இந்த படம் அவங்களுக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன். ஒன் சைடில் உள்ள
இங்கே one side Murali, one side Maheswari எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எது டஃப்பு? ப்ரொடியூஸ் பண்றது டஃபா, டைரக்ட் பண்றது டஃபா?
ப்ரொடியூஸ் பண்ணுறேன்.
ப்ரொடியூஸ் பண்றது தான் டஃப்பு. டைரக்டர் உங்களுக்கு டைரக்ஷன் பண்றது உங்களுக்கு.
சொல்லுங்க.
சரி, லேட்டஸ்டா எந்த மாஸ் பிஜிஎம் வந்தாலும் கீழே உங்க பேர் இருக்கும். இந்த படத்துல ஏதாவது மாஸ் பிஜிஎம் இல்லை வந்து நெஞ்சை உருக்குற மாதிரி பிஜிஎம் ஏதாவது இருக்கா?
இல்லை, பயங்கர ஸ்கிரிப்ட், ரொம்ப பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்ட். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல லவ் ஸ்டோரி. ஈரம்க்கு அப்புறம் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் இந்த ஸ்கிரிப்டில். அண்ட் ஆகாஷ் பயங்கரமாக written whole script. Definitely இப்போ இந்த சாங் இல்லை, we going to release this song also, full song in 2-3 days. I think definitely ஒரு அடுத்த பாட்டு பயங்கரமாக இருக்குமா அவரும் சொல்கிறாரு.
ஓகே, ஏதாவது இப்போ ஒரு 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 பெரிய ஸ்டாருக்கு வந்து படம் பண்ணாலே வந்து அப்டேட் அப்டேட்னு உயிரெடுப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஊறப்பட்ட படம், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நபர்கள் வச்சு நீங்கள் வந்து படம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த அப்டேட்டுங்கும் போது என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
தெரியல.
போன் ஆஃப் பண்றீங்க.
விட வேண்டியதுதான்.
ஓகே, ஓகே, படத்தை பத்தி, ஒன் சைடு முரளியை பத்தி ஓரிரு வரிகள்.
சார் நீங்கள் டைரக்டர் சார், நான் ஏங்க சொல்லணும்?
ஏன் நடிக்கிறீங்க?
நான் ஆல்ரெடி நடிச்சுன்னு தான் இருக்கேன். 22 வருஷமும் நடிச்சுட்டு தான் இருக்கேன்.
என்ன சார்
என்ன கேட்டீங்களா?
சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவர் டைரக்டருக்கு பேசணும், ஒரு படம் பற்றி அவர் தான் பேசணும்.
நடிகரா நீங்க சொல்லலாம் இல்ல? சரி சொல்லுங்க.
படத்தை பற்றியா சார்?
ஆமா,
இல்லைங்க, எப்படி இந்த டிராஃபிக் இவ்வளோ தூரம் இங்கே வந்தோம்?
ரொம்ப நாளாக எடுத்துட்டு லைக் இதயம் முடின்னு சொல்லிட்டு என் ஸ்கிரிப்ட் தான் எனக்கு. ஸோ ஆசைப்பட்டு காஸ்டிங் தான் வேணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது. ஸோ கரெக்டாக போயிட்டுருக்கு, பார்ப்போம்.
நான் பேச மாட்டேன், என் படம் தான் பேசும் என்கிறார். ஓகேவா? சரி, ரொம்ப சந்தோஷம். உங்க இந்த ப்ராஜெக்ட் வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you, thank you.
Thank you. அவ்வளோதான்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் இந்த தருணத்தை சந்திக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். இது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு moment. But before we begin, let's address the elephant in the room. எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. உங்க எல்லார்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா? கரெக்டா பதில் சொல்லுவீங்களா? With the permission of the faculty, நீங்க எத்தனை பேர் லவ் பண்றீங்க? சத்தம் எத்தனை பேர் லவ் பண்றீங்க?
கை தூக்க வேணாம், கை தூக்க வேணாம். காலை மட்டும் லைட்டா தூக்க சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
கை தூக்குங்க. எத்தனை பேர் லவ் பண்றீங்க? கை தூக்குங்க. கம்மியா இருக்கு.
அது வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. அதான் ஒரு 2-3 பேர் இருக்காங்க பாருங்க. அப்படியே அவங்க டிபார்ட்மெண்ட் சாருக்கு அனுப்புங்க.
சரி, இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்கிறேன். நீங்க எத்தனை பேர் ஒன் சைடு லவ் பண்றீங்க? மெஜாரிட்டி அதுதான் அதிகமா இருக்கு போல. பட் உண்மையிலேயே சொல்லணும்னா டபுள் சைடு லவ் விட ஒன் சைடு லவ்ல இருக்கிற அந்த சந்தோஷம் ஆகட்டும், துக்கம் ஆகட்டும், டிசப்பாயின்மெண்ட் ஆகட்டும், அதெல்லாம் லைஃப்ல மறக்கவே முடியாது. அதெல்லாம் சேர்த்து ஒரு படம் வந்து டெடிகேட் பண்ணணும்னு நினைச்சோம். இதே முரளிங்கிறது என்னோட அப்பாக்காக வந்து இந்த டைட்டில் வைக்கல. இந்த படத்துல வந்து எனக்குள்ள ஒரு idhayam murali இருக்கான், ஒரு ஒன் சைடு லவ் பண்ற ஒரு idhayam murali இருக்கான். அதே மாதிரி உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு idhayam murali இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ இந்த படத்தை சொல்ற மாதிரி லைலா மஜ்னு, ரோமியோ ஜூலியட் அதெல்லாம் தாண்டி நம்ம ஊர் ஆச்சுன்னா நம்ம ஊர்ல வந்து ஒரு அங்கீகாரம் ஒன் சைடு லவ்க்குன்னா அது idhayam murali தானே. ஸோ அந்த விதத்துல இந்த படம் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And I dedicate this movie to all the one side lovers out here. இன்னைக்கு வந்துட்டு எங்க டீமோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமா இன்னொரு விஷயம், உங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. நானும் உங்க நேபர் தான், பக்கத்து காலேஜ்ல தான் படிச்சேன் சத்யபாமா.
ஸோ உங்கள் ஃபீலிங்ஸும் உங்கள் இமோஷன்ஸ் எல்லாமே டப்புன்னு கேட்ச் பண்ணிட்டேன். Don't worry.
Okay, இது வந்து உங்களுடைய பெண் ரசிகர்களுக்கு கேட்க சொன்ன கேள்வி. இவ்வளோ நாளா எங்க போயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ரொம்ப நாள் இங்கே தானே இருக்கு, எங்கே போய்
இங்கதான் இருக்கீங்க, படம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா பார்த்து பார்த்து பண்றீங்கன்னு கேட்குறாங்க.
என்ன பேக்கரி டக்கு டக்குன்னு பண்ணுறதுக்கு படம் தானே பொறுமையாக பண்ணுவோமே அப்படின்னு.
படம் தான் நம்ம பொறுமையா பண்ணலாமா? இன்ஸ்டாகிராம்ல வந்து ஃபாலோ பண்ணுங்க, சும்மா நொய்யு நொய்யுன்னு. Okay, that's a blessing. அது வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை பேர் கிடைக்கும் தெரியாது. அப்பாவுடைய ஒரு ஐகானிக்கான ஒரு கேரக்டரை அந்த டைட்டிலாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு ரீக்ரியேட் that அப்படின்னும் போது how challenging it was.
It was very nice. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் தானே இது. இன்னைக்கு வந்துட்டு ஒன் சைட் லவ்வோட மீனிங்கே வந்துட்டு மாறி இருக்கான்னு எனக்கு தெரியல. மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அது நான் நம்பல. So I still believe that அந்த இமோஷனுங்கிறது pretty much the same தான். idhayam murali வந்துட்டு நான் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதராக நான் சொல்ல மாட்டேன். Idhayam Murali is an emotion is what I believe in.
Okay, so Akash அவர்கள் இதோடைய ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் அண்ட் வேற சில ப்ராஜெக்ட்ஸும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. எப்படி அவர் வந்து செட்டில் எப்படி இருப்பார்? இங்கே இப்போ ரொம்ப கம்மியாக பேசுறாரு, அங்கேயும் அப்படிதானா?
Akash is a dear friend. எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும் ஆகாஷ். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு ஆகாஷ் ஒரு டேரக்டர் தான் தெரியும். ஸோ I think 2017 16 அந்த டைமில் மீட் பண்ணோம். இதே ஸ்கிரிப்டுக்காக தான் மீட் பண்ணோம். பட் ஒரு சில காரணத்தால் அது வந்துட்டு டேக் ஆஃப் ஆகலை. பட் சைன் பண்ணிருக்கோம், பட் டேக் ஆஃப் ஆகலை. அதுக்கப்புறம் ஆகாஷ்க்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, சடனாக பார்த்தா டக்கு டக்குன்னு 3 படம் அனௌன்ஸ் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் நாலாவது தான் நம்ம இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆகாஷ் இந்த படத்தை டைரக்டும் பண்ணுறாரு, ப்ரொடியூஸும் பண்ணுறாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான்.
ஓகே, ரியல் லைஃப்ல இதயம் முரளியா வந்து பிஸியா இருந்த டைம் எப்ப? காலேஜா ஸ்கூல் டைமா? நீங்க
இதே முரளி ஃபீல் இப்போ வரும்போது கூட தான் இதே முரளி ஃபீலோட வந்தேன்.
வரும்போது வந்துச்சா?
அது என்ன காலேஜ் ஸ்கூல், அது என்னைக்குமே டெய்லி வர ஃபீல் தானே.
தினம் தினம். ஓ ஓகே
லவ்வுக்கு என்னங்க டைம் கேம் எல்லாம் அதான் வருங்க.
ஓகே. அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்து உங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லிப்பேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கும் போது ஒரு நடிகருக்கு எப்பவுமே ஒரு சென்ஸ் ஆஃப் அப்ரிசியேஷன் தானே. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் I think it's gonna be a great great year. அதை தாண்டி நான் உங்க எல்லாருக்குமே ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்க இருக்கிற தருணம் இருக்கு இல்லைங்களா, இப்போ நீங்க காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்க இருக்கிற தருணம் வந்து this is the best time of your life. இன்னைக்கு உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்க உங்க ஃப்ரெண்டு தான் வாழ்நாள் பூரா உங்க ஃப்ரெண்டா இருக்க போறாங்க.
இன்னைக்கு நீங்க லவ் பண்ணீங்கன்னா அது வந்துட்டு ஒன் சைட் லவ்வாக மாறலாம், இல்லை லவ்வாகவும் டபுள் சைட் லவ்வாகவும் மாறலாம், இல்லை மேரேஜாகவும் முடிக்கலாம். So what I'm trying to say, this is the best time of your life. விட்டுறாதீங்க, என்ஜாய் பண்ணுங்க, நிறைய நிறைய லவ் பண்ணுங்க. And I wish you guys a very very happy Valentine's Day. I love you all. Thank you. முக்கியமாக இந்த காலேஜோட சேர்மன் நம்ம பாபு மனோகர் சார் வந்துட்டு நான் வந்து thank பண்ணி ஆகணும். So thank you so much sir for having us sir. And இங்கே எத்தனை பேர் தெரியும் தெரியாது, நம்ம சசி சார் வந்துட்டு என்னோட ஸ்கூல் கிளாஸ்மேட்டாக இருந்தவர். ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். I'm very happy to be back here. பக்கத்து காலேஜ் வந்தாலும் என் காலேஜ்க்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. You guys are warm and you guys amazing. Thank you. Mrs Jessie Priya அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much.
Okay, உங்களுடைய ஃபேன்ஸுக்கு இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கும்?
நான் பொதுவாக வந்துட்டு எங்கன்னா போகும்போது இல்லை எதனா மேடையில் ஏறும்போது ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி ஏன் லவ் படம் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னோட ஃபேன்ஸுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு நல்ல லவ் படம் பண்ணுவோங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. இது நான் எல்லாருக்காகவும் டெடிகேட் பண்ணுறேன். அண்ட் முக்கியமாக நமக்குள்ள இருக்கிற idhayam murali ஒன் சைட் லவர்ஸ்க்காக டெடிகேட் பண்ணுறேன் இந்த படத்தை.
So all the best, thank you and lots of love from your fans. And மீண்டும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தது ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் ஆதரவா அவர்களுக்கு.
Thank you, thank you.
Chennai.
சரி, நீங்க எப்படி
இல்லைங்க, எனக்கு தமிழ் தெரியாதுங்க.
தமிழ் தெரியாது, தமிழ்ல சொல்லட்டுமா அந்த பொண்ணு? சரி, கொஞ்சம் கொஞ்சம்.
தெரியும் தெரியும்.
ஓகே, நீங்க வந்து 2K கிட்டா 90s கிட்டா? ஏன்னா நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே வேற, பசங்கெல்லாம் வேற ஆர்வம் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. எப்படி நீங்க?
I'm a 90s kid.
Your 90s kid. Okay, நீங்க?
2K kid, 90s kid.
ओ हिंदी में बोलो, आपके आप 90s kid है और 2K kid है?
90s kid.
90s kid, very nice. Okay, எப்படி ஹிந்தில பேசணும் பாத்தீங்களா? சரி,
அண்ணா, 90s கிட்டா இருந்தா 2K கிட்ட இருந்தா அவங்களுக்கு கிட்டே இருந்தாலும்
என்ன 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 சொன்ன?
அவங்க 90s கிட்டா இருந்தா 2K கிட்டா இருந்தானே அவங்களுக்கு கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே, சரி, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கேள்வி. இதே முரளின்னா யாருன்னு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
என்ன கிட்ட வச்சு பேசுங்க.
ஆ, தெரியும், நிறைய
என்ன பண்ணாரு அவரு? எதனால அவருக்கு அது மாதிரி பேர் வந்துச்சு?
அவரு
அவங்க ரொம்ப பெரிய ஹீரோ, இவரோட அப்பா வேற.
அது தெரியும், அது தெரியும்.
அவர் என்ன பண்ணாரு, எதனால அந்த கேரக்டர் வந்து ஃபேமஸ் ஆச்சு?
இதயம்னா இதயம். ஸோ அந்த படத்தினால தான் அவங்க.
இதயம்னா இதயம்.
நம்ம அப்பா.
ஓகே, இந்த CEO of zoning அவுட்டா? எதுக்குன்னா எதுக்கு, why that name?
Because I zone out a lot.
அடிக்கடி ஜோன் அவுட் ஆயிடுவீங்களா? ஜோன் அவுட்னா முதல்ல என்ன? ஓஹோ,
அண்ணா, ஜோன் அவுட் ஆகிறத பத்தி நீங்க எதுவும் புரிய வேணாம். இங்க இருக்க எல்லாருமே ஜோன் அவுட் கேஸ் தான்.
ஓகே. டீசர் எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஆ, செம்மையா, ரொம்ப செம்மையா இருக்கு.
செம்மையா இருந்ததா? சரி, நீங்க எப்படி லைஃப்ல ஒன் சைடா இல்ல வந்து
எந்த ஒரு சைடு வந்தது இல்லை. ஸோ அப்படியே சிங்கிளா சுத்தி.
ஒன் சைடா நீங்க லவ் பண்ணதே இல்லையா யாரையுமே?
இல்லை.
ஒரு க்ரஷ் கூட இருந்தது இல்லையா?
ஏ, வந்தது ஸ்கூல் டைம்ல. ஆனா
சொல்லிட்டீங்களா? சொன்னீங்களா அந்த பையன்கிட்ட?
இல்ல, சொல்ல.
சொல்லல ஒன்றும்.
சொல்லல, அப்படியே சொல்ல முடியல.
ஏன்? சரி, ஓகே. இந்த படத்துல நடிச்ச experience, how's experience?
Yeah, I mean, I'm really thankful to the entire team. I'm doing Thaman's pair in the movie. And அவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்றாங்க, அதுவே ஒரு சந்தோஷமான விஷயம். And then our director sir Akash, Atharva, எல்லாம் நல்ல டீமோட ஒர்க் பண்றப்போ ஒரு எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. So yeah,
Okay, how about you?
your experience in the movie?
I am very happy that I got this opportunity and I feel extremely grateful and blessed that I am a part of this project. And I learned a little bit of Tamil, so I will only say one sentence. எனக்கு சென்னை ரொம்ப பிடிக்கும்.
Okay, thank you so much. Thank you, நன்றி.
Thank you.
ஆசைப்படுறீங்க உங்களோட ரசிகர்களுக்கு?
எல்லாருக்கும் வணக்கம். St. Joseph, what is this energy? I'm in love. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Love this energy. Thank you so much. Great energy you guys have.
Okay, இப்போ எப்படி வந்து ப்ரோ வந்து பார்த்தோன்னா உங்க பக்கத்தில் அப்படி வந்து நின்று ஒரு தெரியாம ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தாரா, அது மாதிரி யார் கூடயா ஃபோட்டோ எடுத்திருக்கீங்களா?
நீ என்ன சொல்ல புரியாது, little bit உண்டி.
That same scene, last scene you do in your life, you did in your life?
Ah. Oh, yeah, I did. Yes.
அப்படியா?
அப்படியா?
ஒன் சைடா?
Ah, sad, but one side.
Why you didn't tell that boy?
சும்மா scared. Won't receive back, no.
Scared? ஓஹோ, ஒருவேளை அந்த பையன் இல்லை நோ சொல்லிட்டானா ஃபீல் பேட் ஆகிறதுனால இது பண்ணிட்டீங்க.
Scared. Ah.
How many years back?
School time.
School.
பரவாயில்லம்மா, பொண்ணுங்களுக்கு நிறைய தைரியம். சரி, school time 10th.
School time in 10th, 10th, 11th.
Okay, நீங்க பாஸ் ஆயிருப்பீங்களே?
Yes, of course.
சும்மா கேட்குறேன். சரி, அடுத்த வாரம் உங்களோட தமிழ் டெபியூட் வேற இருக்கு, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்க நடிக்கக்கூடிய இந்த படத்தோடைய டீசரையும் நம்ம இன்னைக்கு வந்து போட்டோம். எப்படி தமிழ் சினிமா ஓட welcome எப்படி இருக்கு? How you feeling that love?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, because the kind of love that I'm receiving is, I'm very overwhelmed and I'm very grateful for the love. Thank you so much, and I would like to give my love back again through my films. Thank you.
Okay, இங்க இதை யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய அண்ட் பிளஸ் இங்க வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் வெறும் வயிற்றுல வந்து உட்காந்துருக்காங்க. About our Tamil Nadu boys.
நீங்க தமிழ் பசங்க ரொம்ப பிடிக்கணும், because they take me as their own and I really love the kind of warmth and love they're giving me. They take me in a very possessive way. So thank you so much for the love, and your all love is here towards me.
சரி,
Thank you.
Okay, இங்கேயும் நிறைய இதய முரளிகள் இருக்காங்க, ஓகேவா? இதை யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே இல்ல, உங்களுக்கு பிடிச்ச ஒரு தமிழ் சாங் ஒரு 2 லைன். ஆமா,
Okay, I know one Tamil song I'll sing.
Ready.
Sundari Kanna.
பயமுத்தாதீங்கப்பா. Ready, 1 2 3 4.
Sundari கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி என்னால் செய்து என்னையே தந்தை உனக்காக ஜன்மமே கொண்டை அதற்காக நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கள் நான் தூங்கி மாட்டேன், சேர்ந்து நம் ஜீவனே சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
ஆஹா,
Thank you so much, you guys are so sweet.
பாட்டு நல்லா இருந்துச்சு, காப்பி ரைட் மட்டும் அடிக்காம இருந்திருக்குப்பா.
ரொம்ப சந்தோஷம். Thank you so much. பாடினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா Kayadu yeah
Thank you. I would also like to say one more thing. Thank you so much, Akash, our director and the producer of our film, for giving me this opportunity. This is my first Tamil film that I shot for, and I'm very, very excited for the film to come out and you all to give us the love. Thank you so much.
வந்த உடனே சொல்லிட்டாங்க எனக்கு தமிழ் தெரியாது பண்ணிட்டாங்க. Okay Jonita, your first movie this is?
First movie, yes.
Okay, how is the experience?
எல்லாருக்கும் வணக்கம். Chennai, St. Joseph's, first of all. Wow, there's so many people I couldn't see from there. I have not shot yet, but I'm very, very excited. This is my first time acting. Thanks to all of your love, everybody who has asked me to start acting. Here it is, and thank you to Akash for being patient and including me in such a crazy, amazing project. The teaser looks insane. Everybody's looking amazing. So I'm very, very excited.
Okay, so இப்போ in your Instagram comments, lot of people told you know why you are not acting, why because of that you came for acting, or you like acting?
Yeah. No, I've done a little bit here and there, but no films. So I enjoy it.
No film. Okay.
Yeah.
Okay.
But all sorts the comments.
Okay, what about your director, Akash?
I've yet to work with him, but from what I'm seeing, I mean, he's incredible. And I think it'll be good. It's a very special role, and I can't say much about it, but it'll be good, yeah.
Okay. So this Idhayam Murali, the one side, you know that why that Idhayam Murali name has come now. That person will, he will never tell his love out. One side. Like that way you also, you have experienced it.
I have.
No? Yes? Yes. Many one side. Okay. So Jonita, நம்ம பசங்களுக்காக ஒரு பாடல் ஒன்று பாடலாம்.
Okay, I'll sing a song that I've done a cover of.
ஆமா.
It's an older song and it's a classic. But St. Joseph, will you sing with me?
சுவாசிப்பது உன்
That boy though, madam, that கோடு போட்ட சட்டை, fully வாட்சிங் you only. Okay, what about Idhayam Murali?
One-sided love.
Yeah,
What about means?
what about the feel,
The teaser or one-sided love in general?
the movie?
<laughs> The movie. I think it looks great. I think it has a lot of things happening, and there's a lot of comedy also, so I'm excited to see how it unfolds. I'm only nervous because I've sung in Tamil so much, but now I have to speak also in Tamil. So I need everybody's help and everybody's blessings for that.
தொடர்ந்து நடிங்க, தொடர்ந்து பாடுங்க, எங்களை என்டர்டைன் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றி.
Romba nandri.
Thank you.
Thank you.
So மீண்டும் ஜோனிகா அவருக்கு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you.
Thank you so much, guys. Thank you.
நானும் செயின்ட் ஜோசப்ஸ்ல தான் படித்தேன், ஆனால் பெங்களூர்ல. நானும் இப்படி தான் கத்துனேன். So it's really nice to hear someone else scream and not me this time. Thank you. Oh, you're doing a great job, by the way.
Okay,
Not that you need to be tell you.
hello, நீ கேட்க மாட்டேங்கிறீங்க என்ன பேசுறீங்கன்ட்டு. ஓகே, நல்லா, ஓ நல்லா பண்றீங்கன்னு சொன்னீங்க.
நல்லா சொல்றேன்.
Okay, thank you. Okay, உங்களோட ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட் இல்லையா அது? தமிழ் படம்.
ஆமா.
ஓகே, எப்படி இருந்தது அந்த experience?
I feel like you should ask Akash sir how his experience working with me was. How, sir, am I good? Good. Camera, yeah, sir, record him.
ஆமா, Director மிரட்டுறீங்க.
இல்ல மிரட்டல, I'm saying you should ask him how I did. எனக்கு experience நல்லதா இருக்கும்.
ஒரு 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 செகண்டுக்குமே உங்க மூஞ்சில நாலஞ்சு ரியாக்ஷன் வரும். அதுல எதை கட் பண்ணி அவர் போடுவாரு. சரி, ஓகே, வெரி நைஸ். தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ணணும். What about the teaser, எப்படி இருக்கு?
ఈ question நான் கேட்கணும். How was the teaser, guys? நல்லா இருந்துச்சா? சும்மா எல்லாத்துக்கும் ஓவர் கத்தாதீங்க. என்ன பிடிச்சிருக்கு டீசர்ல?
அம்மா, the Tamil boys very soft heart. Okay, you threaten பண்ணீங்கன்னா பயந்துருவாங்க பசங்க.
This wasn't threatening.
ஆமா ஆமா, ஆனா நம்ம பொண்ணுங்க, நம்ம தமிழ் பொண்ணுங்க இருக்குல்ல, எதுக்கும் பயப்படாதுங்க.
This is love language. நான் பிறந்தது சென்னை தான் சார். ஸோ எனக்கு தெரியும் தமிழ் பசங்க எப்படி இருப்பாங்கன்னு.
ஓகே, ஸோ உங்களை மேக்ஸிமம் உங்களோட இன்ஸ்டாகிராமில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கலாக நிறைய காமெடி தான் நீங்கள் பண்ணுவீங்க. இதில் உங்களோட ரோல் எப்படி, சீரியஸ் ரோலா காமெடி ரோலா?
This is a film about friendship.
Okay.
We explore love, friendship, heartbreaks. எல்லாத்துக்குமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். என்ன ரோல்னா நீங்க பார்த்து சொல்லுங்க.
நான் பார்த்துட்டு நான் கண்டிப்பா நான் உங்களை நான் ஃபாலோ பண்றேன்.
நான் எல்லாம் எப்பவுமே சொல்லிட்டா இருக்கேன்.
நான் பார்த்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்றேன்.
Thank you.
ஓகேவா?
Thank you.
சரி, உங்க லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இதயம் முரளியா இருந்திருக்கீங்களா? ஒன் சைடு லவ் பண்ணிருக்கீங்களா?
I wish no side love in my life.
No,
No side. அந்த சைடும் இல்லை, இந்த சைடும் இல்லை.
you are not going to marry at all.
I want to. There's just nobody to marry yet.
Lot of vacancy is here. Tamil boys, don't break their heart, okay?
Tamil boys.
சரி,
Okay.
நம்ம பசங்க பொண்ணுங்க நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Valentine's Day சும்மா வீட்ல உட்காருங்கடா. என்ன வேலண்டைன்ஸ் டே? காலேஜ்ல தான் இருக்கீங்கல்ல. Just study. இந்த ஏஜ்லயே லவ் இல்ல. கப்பல் போட்டோ எல்லாம் போட்டீங்கன்னா உங்க அம்மா ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன். So just sit at home and study.
Just order one mutton பிரியாணியா, eat and sleep, அதானே? ஓகே.